அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை கனப்படுத்தி ஆராதிப்போம். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து நிற்கிறதற்காய் நன்றி. உம்முடைய கிருபை நிழலில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மூடி மறைத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இப்பொழுது கூட நாம இன்றைக்கு சிந்திக்கும்படியாக ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
இங்கே சொல்லப்படுகிறது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சோதனை வரும் அல்லது சோதனையிலிருந்து எப்படி தப்பித்து கொள்ளுகிறான், சோதனையிலே அவன் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறான், வருகிற சோதனை அவனுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதையெல்லாம் குறித்து நாம் இங்கே அழகாக பார்க்க முடியும். ஒரு மனிதனுக்கு சோதனை வரும்போது அந்த சோதனையிலே தேவனுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அதையும் இந்த வசனத்துக்குள்ளே நீங்கள் பார்க்க முடிகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சோதனை ரெண்டு விதமாக வருகிறது. ஒன்று, சில மனிதர்களை அல்லது தேவனுடைய பிள்ளைகளை தேவன் சோதிக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமை ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தால் சோதித்தார் என்று நாம் அங்கு பார்க்க முடிகிறது. மாத்திரமல்ல, இது ஒரு பரீட்சை. அப்படி தேவன் சோதிக்கிற சோதனை என்பது ஒரு பரீட்சையாக இருக்கிறது. ஒரு மாணவன் படிக்கும் பொழுது அவன் அடுத்த வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு பரீட்சை வைத்து அதில் அவன் எப்படி இருக்கிறான் என்பதை பார்த்து நன்றாக படித்திருக்கிறானா, நன்றாக வளர்ந்திருக்கிறானா, நன்றாக தேறி இருக்கிறானா என்பதை அறிந்த பிறகே அவன் அடுத்த வகுப்புக்கு போக முடியும். தேவன் மனிதர்களை, தேவ பிள்ளைகளை அல்லது தேவனை நம்புகிறவர்களை அவர் சோதித்து பார்க்க விரும்புகிறார். அதுதான் தெய்வீக சோதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரீட்சையை குறித்து பைபிளில் பல இடங்கள் இருக்கிறது. அது பிசாசு என்ன செய்கிறான், மனிதனை சோதிக்கிறான். அந்த சோதனைக்கு நம்ம சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அது நம்மளை அழிப்பதற்காக அல்லது நமக்கு விரோதமாக சாத்தானால் நடத்தப்படக்கூடிய சில சோதனையாக இருக்கிறது. அந்த சோதனை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் தீமையினால் உண்டாகிற தீமையான சோதனைகளாக இருக்கும். அந்த சோதனையை நம்ம மேற்கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் ஒரு மனிதனை சோதித்து பார்க்கிறதை குறித்தும் அல்லது பிசாசே ஒருவேளை ஒரு மனிதனை சோதிக்கும் போதும் இந்த சோதனையிலே எப்படி நாம் ஜெயிக்கிறது, மேற்கொள்வது என்பதை குறித்து காரியங்களை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட சில சோதனைகளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கும் போது நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. இந்த பகுதியை நீங்கள் படித்து பாருங்கள். முதலாவது நம்ம சிந்திக்க போகிறது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை அப்படின்னு சொல்றார். காரணம், ஆண்டவர் சொல்றார், மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை. அப்படியானால் எல்லா மனுஷனுக்கும் ஒரு சோதனை உண்டு, எல்லா மனுஷனுக்கும் சோதனை உண்டு என்பது இந்த வசனம் நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறது.
மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு வராது. அப்படின்னா நம்ம எல்லாருமே மனிதர்கள்னு ஆண்டவருக்கு தெரியும். அவருடைய சாயலாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்களாகிய நமக்கு எவ்வளவு சோதனை வேண்டும் என்பதை ஆண்டவர் அறிந்து அந்த அளவுக்கு தக்கதாக ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு சோதனை வந்தால் அவன் அதை தாங்குவான் அல்லது அவனை அவன் அதில் நிலை நிற்பான் என்பதை அறிந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையில சோதனைகளை அனுமதிக்கிறார். யோபு குறித்து நமக்கு தெரியும், தேவனால் சோதிக்க பிசாசினால் சோதிக்கப்பட்ட ஒரு யோபு. ஆனால் அந்த யோபு பாருங்க, அந்த சோதனையை அழகாக ஜெயிச்சிட்டார். ஜெயித்தது நிமித்தம் என்ன நன்மை வந்தது? அவர் அந்த சோதனையில ஜெயித்ததுனால கர்த்தர் அவனுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை கொடுத்தார், ப்ரமோஷன் கொடுத்தார், உயர்வு கொடுத்தார். நீங்களும் இன்றைக்கு பலவித சோதனைகளின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறீங்கன்னா நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் நீங்கள் மனுஷனுக்கு நேரிடுகிற எல்லா மனுஷனுக்கு இருக்கிற சோதனை தான் உங்களுக்கும் வந்திருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், சோதனை வரும்போது எனக்கு மட்டும்தான் இந்த பாடுகளா, எனக்கு மட்டும்தான் இந்த உபத்திரவமா, அவங்களுக்கு பாடுகள் இல்லையே, இவங்களுக்கு பாடுகள் இல்லையே, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க சிரித்து பேசுகிறாங்க, அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கு தோணும் அவர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை என்று. ஆனால் எல்லா மனுஷனுக்கும் சோதனை என்பது நிச்சயமாக உண்டு என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. இன்னும் பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் பவுல் சொல்றாரு, சோதனைகளோடும் கர்த்தரை சேவித்தேன் அப்படிங்கிற. உங்களுக்கு சோதனை வந்துட்டுனா கர்த்தரை விட்டு ஓடிடாதீங்க. சிலர் சோதனை வரும்போது தேவனை விட்டு ஓடி விடுவாங்க. கர்த்தரை சேவிக்கணும், கர்த்தரை இன்னும் உறுதியாக பற்றி கொள்ளணும். சோதனை வரும், ஆனால் போக்கு வழியை கர்த்தர் வச்சிருக்கிறார். யாக்கோபுக்களின் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக எண்ணுங்க இந்த சோதனையை. வா பாருங்க, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்டதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். பார்த்தீங்களா? அப்போ இந்த சோதனை நம்மளை நமக்குள்ள என்ன கொண்டு வருகிறது? ஒரு பெரிய கனத்தை கொண்டு வருகிறது, ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. உங்களுக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் இயேசு கிறிஸ்து வரும்போது வெளிப்படும் போது கிடைக்கும். அதுக்கு சொல்றாரு, ஆதலால் விலையேறப்பெற்ற உங்க விசுவாசம் என்ன செய்கிறது? நீங்க எவ்வளவு தூரம் விசுவாசத்தில் இருக்கிறீங்க என்று ஆண்டவர் என்ன செய்கிறார்னா நம்மளை சோதனையின் பாதையில நடத்துகிறார். அதனால இந்த சோதனையை கண்டு நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. தேவன் மேல நம்பிக்கையாக இருங்க. போக்கு வழி கட்டாயம் உண்டு. ஜெபம் பண்ணி இதை மேற்கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு பலன் தருவார். திராணிக்கு மேலே உங்களுக்கு அனுமதிக்க மாட்டார். அந்த சோதனையில் அவர் உங்களோடு கூட உண்மையுள்ளவராக இருப்பார். காரணம், அவரும் நமக்காக சோதிக்கப்பட்டிருக்கிறார்.
இந்த செய்தியை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் சோதனை நிமித்தம் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சோதனையில் ரொம்ப துவண்டுட்டேன், எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு அப்படின்னு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் உங்களை இந்த சோதனையிலிருந்து விடுவித்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கப் போகிறார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி. சோதனையின் மத்தியிலே சோர்ந்து போன நிலைமையில் மனம் தளர்ந்து கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய தேவன் உம்முடைய பிள்ளைகளை இந்த சோதனையிலிருந்து விடுதலையாக்கி மீட்டு ரட்சித்து ஆசீர்வதிக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரையும் தாங்கட்டும். பலவீனத்தோடு மனம் கல தளர்ந்து போய், ஐயோ என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் வந்துட்டு தாங்க எனக்கு பலன் இல்லையே, நான் என்ன செய்வேன், எனக்கு வழி தெரியலையே, ஆமேன், என்னை என்னை அநேகர் ஏமாற்றி விட்டு போயிட்டாங்க, ஆமேன், நான் படுகிற பாடு என்னால் தாங்க முடியலைன்னு சொல்லி யாரெல்லாம் கலங்கி நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த மாதத்திலே ஆண்டவரே இந்த வசனத்தை கை கொண்டு இதன் மூலம் சோதனையிலிருந்து மீட்கப்பட ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.